ச்சே, இத நாம யோசிக்காம போயிட்டோமே. நான் கடன் வாங்கினது உண்மைதான். ஆனா அவன் ரவுடி எல்லாம் கிடையாது. அவன் தான் ரவுடி. முத்துக்கும் சிட்டிக்கும் ஆல்ரெடி இருக்கான். இது பாரு, நமக்குள்ள சண்டை வரணும் தான் இதெல்லாம் பண்றாங்க. வித்யா கிட்ட மட்டும்தான் வாங்குவேன். எப்ப நமக்கு மேரேஜ் ஆச்சோ அப்ப நமக்கு தேவைகள் அதிகமாயிடுச்சு. நம்ம செல் அது உனக்கு தப்பா தெரியுதா?
சரி புரியுது, நான் அதுக்கு சொல்லல ரோகிணி. உன்னை பத்தி யாராவது ஏதாச்சும் என்கிட்ட வந்து சொல்லும் போது என்னால பதில் பேச முடிய மாட்டேங்குது.
அந்த கடனையெல்லாம் நீ உடனே அடைச்சிருவல்ல? சைலண்டா இருக்க. நான் நமக்காக தான் கடன் வாங்கியிருக்கேன். இதுல எங்க அப்பா மில்லியனரானு கேள்வி கேட்டுட்டு என்ன வந்து கேள்வி கேக்குற? அதானே உனக்கு என்ன?
வட்டி கிட்ட சிட்டி வாங்கினான்னு கேட்டியா?
என்னது?
சி சிட்டி. ஓ, அப்படின்னா கடன் வாங்கியிருக்குது. அப்ப சத்யா சொன்னது கரெக்டு தான். அவன்
வேற
என்ன நீ சொன்னதெல்லாம்
லேசாதான் முகம் மாறுச்சு. ஆனா அந்த வீடியோவை சிட்டி தான் வெளியே விட்டுருக்கான்னு நான் சொன்ன உடனே அப்படியே அவங்க உறைஞ்சு போன. ஸ்ருதி கூட எதுக்கு இப்படி வேர்க்குதுன்னு கேட்டப்போ ரொம்ப ஹீட்டா இருக்குன்னு சொன்னாங்க, சொல்லிட்டு போனாங்க.
புழுக்கம் வெளியே இல்லை, அதோட மனசுல இருக்குது.
என்னங்க சொல்றீங்க?
அதாவது மீனா
என்ன இருக்குன்னு சொல்றீங்க?
பண்ணிட்டான். கண்டிப்பா அந்த வீடியோ என் ஃபோன்ல தான் வெளில போயிருக்குது. என் ஃபோனு எப்படியோ சிட்டி கைக்கு போயிருக்கு. அது ஃபார்ம் பண்ணிட்டு எது வந்தாலும் செய்யணும். அந்த சிட்டியை பிடிச்சி நாலு காட்டு காட்டினேன்னு வையேன், எல்லாமே வெளில.
போது எடுத்து குடிங்க மாமா.
கடைசியில் நான் பொறுப்பேற்றுட்டு ரோடு ரோடாக தெரிய வேண்டியது இருக்குது. என்ன பண்ணுறது, அப்பா சொல்லிட்டு
ஏங்க, காலையில கோவில்ல பூ கொடுக்க போனோம், அப்புறம் ரெண்டு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வேற பூ கொடுக்க போனோம்.
அதெல்லாம் கொடுக்கலாம் மீனா.
கொடுத்துட்டு போலாம்.
ம் சரி சரி, இந்தா நீ மீதியே குடி.
வே வேணாங்க, நான் இப்பதான் ஃபுல்லா சாப்பிட்டேன், நீங்க குடிங்க.
நீயே குடி, கொஞ்சமாக தான் இருக்கு, குடி.
அம்மா என்ன,
ஆ வேணாம் வேணாம், பழைய கதையெல்லாம் எதுக்கு, அதெல்லாம் கிளறாத.
நீங்க குடிங்க.
மீனா நானும் வரேன்.
சார் வணக்கம் சார்.
பண்ணிருங்க. ஆ வாங்கம்மா வாங்க.
சார் இன்னில இருந்து பூ கொடுக்கலான்னு எடுத்துட்டு வந்தேன் சார்.
ஆ சரிம்மா, இதை உள்ள வச்சிரு. எவ்வளோமாச்சு?
இல்ல
உட்காருங்க.
பாருங்க, சூப்பராக பண்ணுறீங்க sir.
Thank you so மச்சுங்க.
ஆ நன்றி சார். சார் உங்க கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா சார்?
ஆ எடுத்துக்கலாமே.
என்னங்க, ஏன் அவரை போய் தொல்லை?
இருக்குன்னு தெரியாது சார்.
ஓ
நான் ஒரு நாள் சவாரி போகும்போது ஈசிஆர் ரோட்டில் ஒரு வீட்டுக்கிட்ட உங்களை பார்த்தேன் சார். அன்றைக்கே நான் உங்ககிட்ட பேசலாம்.
ஏன் இடம் இல்லைப்பா. கதிர்னு ஒரு ஆள் அங்கே இருந்தான். சொந்தமாக கிட்ட கேட்டான்.
அப்புறம் தான் தெரிஞ்சது அது அவன் யாருக்காவது வித்துட்டானான்னு தெரியல. எந்த இழிச்சவன் அவன்கிட்ட மாட்டினானோ.
சார்.
அச்சோ, எப்படிப்பா உன் அண்ணன் என்ன அவ்வளோ வெகுலியா?
இல்லை சார், அவனுக்கு கொஞ்சம் பேராசாதி. அவனை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுனா எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
பெருசா அவனை பத்தி எதுவும் தெரியலப்பா. பாவம் உங்க அண்ணன் இப்படி போய் ஏமாந்துருக்காரு.
ஆமாம் சார், இத்தனைக்கும் நிறைய டிகிரி
அவரை பத்தி ஏதாவது தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அது எனக்கு பெருசா எதுவும் தெரியலம்மா. டெக்கரேஷன் விஷயமா கேட்டிருந்தீங்கல்ல, அந்த மண்டபத்துல கூட உங்க பேர்.
அதனாலதான் எல்லா மண்டபத்திலையும் என்னையே கூப்பிடுவாங்க.
மண்டபத்துல இருக்கிற மேடை டெக்கரேஷன், ஹால்ல இருக்கிற அந்த கார்ல இருக்கிற டெக்கரேஷன் எல்லாத்தையும் இவங்க பண்ணிக்கிட்டோம். டெக்கரேஷன்லாம் பண்ணணும். அதையும் இவங்க பேரு மீனா தானம்மா?
ஆ,
மண்டபத்துக்குள்ள எல்லாம் நீங்க தாம்மா பண்ண போறீங்க. பெரிய ஆர்டர் உங்களுக்கு தானே. இவங்களாம் இன்னைக்கு
எனக்குன்னு ஒரு பேர் இருக்கு. மண்டபத்துல நான் பண்றப்போ
சாப்பிடணும். சின்ன வேலையை தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு எவ்வளோ அட்வான்ஸ்மா?
இல்ல சார், அட்வான்ஸ்ல நான்
பாத்தீங்களா, பெரிய ஆர்டர் எடுக்கிறவங்க ஒரு சின்ன வேலையை கூட
கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நான் எல்லாத்தையும் அந்த அம்மா கிட்டேயே கொடுத்துருப்பேன். மண்டபத்துல கூட ஒரே ஆள்கிட்ட தான் கொடுக்கறதா.
உங்களை மாதிரி ஆளுங்களை பார்க்கறது தான் எப்பெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குது.
மனுஷனுக்கு மனுஷன் உதவலைன்னா.
சரிங்க சார், நாங்க கிளம்புறோம்.
ஆ சரி
சார், அந்த கதிரை பற்றி ஏதாவது தெரிஞ்சுன்னா சொல்லுங்க சார்.
ஆ கண்டிப்பா சொல்றேன்ப்பா. ஆ சரி.
சரிங்க சார், வரேன் சார்.
ம்,
இது வரைக்கும் எனக்கு யாரும்
ஒரு ஆலமரம் மாதிரி வளரும்.
அதையும் பார்த்துடுவோம்.
நாங்க யாரையும் போட்டியா நினைக்கன்னு நாங்களும் காட்டுவோம்.
சூப்பர் மீனா, சூப்பர் மா.
ஓ, எங்க போய் தொலைஞ்சாலோ தெரியலையே, பசிக்குதே.
இப்படிதாம்மா இருக்கா. இப்போ மண்டபத்துக்கெல்லாம் அவங்க டெக்கரேஷன் பண்றாங்கல்ல.
அடுத்தவங்கள பார்த்து சூடு போட்டுக்கிறது, ஊர்க்குருவி பறந்தாகாது. எப்படியோ வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்கல்ல, அவளால என் உயிரே போயிடும் போல இருக்கு.
ஏதாவது உங்களுக்கு சமைச்சு தரவா?
ஐயோ
ஐயோ, வேண்டாமா ம், நீங்க ரோகிணி சமைச்சு சாப்பிட்டுருக்கீங்களா?
வேண்டாங்கிற.
நேத்து ஏன் நீ சரியா சமைக்கலன்னு எனக்கு தெரியும்.
ஏன்?
நல்லா சமைச்சிட்டா அம்மா.
ஆ
ஓ, எனக்கு பசி.
வாங்க.
நீ எப்ப சமைச்சு நான் எப்ப சாப்பிடுறது? ஷோ, நீங்க ரெண்டு பேரும் வெளியில போல வீட்டுல சமைக்கணும்னு உனக்கு தோன்றதே இல்ல. என்ன இன்னைக்கு கடையில கூட
காலையில சீக்கிரமே போகணும்னு சமையல்
இதுக்கு தான் அவசரப்பட்டு எந்த வார்த்தையும் விட வேண்டாம்னு சொன்னேன். கிச்சனில் போய் பார்த்தியா?
பா, அம்மாவுக்கு மீனாவை திட்டணும், சந்தோஷப்படணும், அவ்வளோதான். நான் அந்த ரெண்டு அறிவு ஜீவிங்க ஒருத்தன் பணத்தை கொடுத்து ஏமாந்தாங்கல்ல, அந்த ஆளை பற்றி விசாரிக்க தான் சில அந்த வீட்டில் இருந்தப்போ ஒரு டிவியில் நடிக்கிற ஆள் ஒருத்தன் அவனை பார்க்க அடிக்கடி வருவாராம். அவரை போய் போதும், அவனை பார்த்தவங்க யாராவது சொல்லிடுவாங்க. ஆனால் அந்த ஃபோட்டோக்கு எங்கே போகிறதுன்னு தெரில. ஃப்ராடாச்சே. ஃபோட்டோ இருந்திருந்தா கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும்.
சூப்பரா இருக்குங்க.
யோசிக்கிறா பார்த்தீங்களா?
கோவில்ல இருந்து நீங்க தான் வாங்கணும். அதுக்கப்புறம் அந்த ஆள் யாருன்னு அடையாளம் சொல்றேன்.